குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சார்யேப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சென்ற பதிவுகளில் ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம் அப்பண்ணாச்சாரியார் எழுதியதில் அற்புதமான அதற்கான விளக்கங்களை உங்களுக்காக என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் தொகுத்து தந்திருந்தேன். ஸ்ரீபூர்ணபோத என்பதிலிருந்து ஆரம்பித்து இரண்டு ஸ்லோகங்கள் முதலிலே வருகிறதல்லவா, இரண்டுக்கும் சேர்த்து விளக்கத்தை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பிலே அப்பண்ணாச்சாரியார் அதை எழுதி அரு அருளியிருக்கிறார். இப்பொழுது முதல் ஸ்லோகம் முடிந்து இரண்டாவது ஸ்லோகத்தினுடைய வரிகளை கவனிப்போமாக. ஸ்லோகம் இப்படி ஆரம்பிக்கிறதல்லவா? ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தி பூர்வோத்தராமித. அந்த இடத்திலிருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பூர்வோத்தராமித தரங்க சரசுஹம்சா. கங்கையை ஒரு பக்கம் வர்ணிக்கிறார். அதே சமயத்திலே ராகவேந்திர சுவாமிகளுடைய வாக்கு கங்கையினுடைய பிரவாகம் எப்படி உருவெடுத்திருக்கிறது என்பதை கவனி சொல்கிறார் என்று சென்ற பதிவிலே சொல்லியிருந்தேன். அதையே தான் இப்பொழுதும் தொடர்கிறோம். இப்பொழுது கங்கையை மட்டும் பார்க்கலாம். இமாச்சலத்திலிருந்து புறப்பட்டு வங்கக்கடலிலே சென்று கலக்கும் கங்கையிலே நிறைய அலைகள் இருக்கிறது. நதின்னா அலைகள் இருக்கத்தானே செய்யும். அந்த அலைகளில் அங்கங்கு அன்னப்பறவைகள் மிதக்கின்றன. அது பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது என்று ஒரு பக்கத்திலே அர்த்தம். இன்னொரு பக்கத்திலே அதற்கான பொருளை விளக்கும் பொழுது ராகவேந்திர சுவாமிகளினுடைய வாக்கு கங்கையில் எப்படிப்பட்ட அன்னப்பறவைகள் இருக்கிறது என்று கேட்டால், அந்த அலைகளின் நடுவே அன்னப்பறவைகள் ஏறி இறங்கி மிதந்து செல்வது எப்படி இருக்கிறது என்றால், வாக்கு கங்கை என்று சொல்லக்கூடிய அவருடைய நூல்கள் என்ற வாக்கு கங்கையில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய சாதுக்கள், சந்நியாசிகள், இவர்களை அந்த இடத்திலே ஹம்ச என்கிறார். அதுவும் சாதாரண ஹம்சம் அல்ல, சுஹம்ச, அதாவது நல்ல சந்நியாசிகள். அது என்னது கெட்ட சந்நியாசிகள் உண்டான்னா, ஆமாம், போலி சாமியார்கள் அப்படிங்கிறது ராவணன் காலத்திலிருந்தே வந்தது இல்லையா? அதனால் நல்ல விதமான எண்ணங்கள் படைத்த நல்ல சான்றோர்கள், சாதுக்கள், சந்நியாசிகள் இவர்களெல்லாம் அன்னப்பருவை போன்று, அதாவது வாக்கு கங்கையிலே மிதக்கிறார்கள். அதே சமயத்திலே அங்கு நிஜ கங்கையிலே சாதாரண அன்னப்பறவை மிதக்கிறது, அவ்வளவே, மூழ்குவதில்லை. ஆனால் இங்கு மூழ்கி முத்தெடுக்கிறது. முத்தெடுப்பது என்றால் அந்த சாஸ்திரத்தினுடைய சாராம்சத்தை அவர்கள் அறிந்துர அறிந்துணர்கிறார்கள். ராகவேந்திர சுவாமிகள் எழுதியதை அறிந்துணரக்கூடிய சாதுக்கள் அன்னப்பறவைகளாக. தரங்கம் என்றால் அலைகள். பூர்வோத்தராமித, பூர்வ உத்தர மீமாம்சம் என்று சொல்லக்கூடியதில் மிகவும் தேர்ச்சி பெற்றிருந்தார் ராகவேந்திர சுவாமிகள். அதனால் பூர்வோத்தராமித என்று சொல்லக்கூடிய அலைகள், தரங்கம் என்றால் அலைகள், சரத் சுகம்ச, அப்படி அப்படிப்பட்ட ஹம்சங்களான சாதுக்கள் அங்கே ராகவேந்திரருடைய வாக்கு கங்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்தது தேவாலி சேவித பராங்கிரி பயோஜலக்னா. அங்கே சாதாரண கங்கையில் தேவாலி சேவித்த எப்படி சாட்சாத் ஸ்ரீஹரி விஷ்ணுவினுடைய பாத கமலங்களை தொட்டு பாதத்தை கழுவி அங்கிருந்து புறப்பட்டு வரும் கங்கா பிரவாகம் பரமேஸ்வரனுடைய தலையிலே தாங்கப்படுகிறது. அதனால தான் அவனுக்கு கங்காதரன்னு பேர். இந்த இடத்துல பாதத்தை தொட்டு கழுவியதால், பாதத்தை அலம்பியதால் அந்த ஜலம் என்ன ஜலம்னு மாறினது? பாதோதகம்னு மாறினது. உதகம்னா தண்ணீர், பாதோதகம் அப்படின்னு ஆச்சு எங்க நிஜ கங்கையில். ஆனால் ராகவேந்திர சுவாமிகளினுடைய வாக்கு கங்கையில் பாதோதகம் என்பது என்னன்னு கேட்டால் இந்த இடத்துல அவருடைய நூல்கள். அங்கே வெறும் பாதத்தை மாத்திரம் அலம்பியது. இங்கே இவருடைய சாஸ்திரங்கள் ஸ்ரீஹரி விஷ்ணுவை முழுக்க வர்ணித்தது. இந்த இடத்துல அலம்பியதுன்னு பார்க்கக்கூடாது, முழுக்க வர்ணித்து நமக்கு துலங்கி துலங்கி நமக்கு காட்டுகிறது, அலசி ஆய்ந்து நமக்கு சொல்லுகிறது அவருடைய சமர்ப்பிக்கக்கூடிய அவருடைய நூல்களாகிய வாக்கு கங்கை. அதனால தான் தேவாலி சேவித்த இந்த இடத்துல என்ன ஆகுதான், ராகவேந்திர சுவாமிகள் குருகளாக இருந்தாலும் கூட அவர் ஹரிய சாஸ்திரத்தில் எழுதுனதால, அதற்குண்டான அர்த்தங்களை எழுதுனதால தேவாலி சேவித்த தேவர்களே கூட அதை வணங்கி மகிழ்கிறார்கள். பராங்கிரி அப்படின்னா அங்கிரின்னா பாத கமலம், பாதம். பராங்கிரி அதாவது ஸ்ரீஹரி விஷ்ணுவினுடைய பாதத்தை, பயோஜலக்னா அதாவது கங்கை பிரவாகம். இந்த இடத்துல வாக்கு கங்கை. அப்போ ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். பூர்வோத்தராமித தரங்க சரசுகம்சா தேவாலி சேவித்த பராங்கிரி பயோஜலக்னா. அதற்கடுத்தது ஜீவேஷ பேத. இவருடைய அதாவது க இப்போ மீண்டும் கங்கைக்கு வரோம். அதாவது பிரவாகமான கங்கைக்கு ஒரு ஒரே ஒரு கங்கை. அந்த கங்கையில் முதலைகள் நிறைய இருக்குது. அது எப்படிப்பட்ட முதலைகளாக இருக்குன்னா, சாஸ்திரத்தில் நீ என்ன பெரிய முதலையா, அதாவது வித்வத் முதலைகள். அந்த முதலைகள் அங்கே கங்கையில் இருக்கிற முதலைகள் ஆடுகளை எல்லாம் கரையோரம் வந்து முழுங்கிடுது. ஆடுகள்ன்றனா துர்வாதிகள், அதாவது தீய எண்ணங்கள் உடைய தாமச குணங்களுடைய மக்கள், அதாவது நிஜத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அதாவது மாறுபட்ட கருத்தை உடையவர்கள், இப்படிப்பட்டவர்கள். அங்கே நிஜ முதலைகள் நிஜ ஆடுகளை முழுங்குகிறது. இங்கே ராகவேந்திர சுவாமிகளினுடைய சாஸ்திரத்திற்கான அந்த சாராம்சங்கள் துர்வாதிகளை முழுங்குகிறது, விழுங்குகிறது. என்னென்னது? ஜீவேஷ பேதம்ங்கிற தத்துவத்தை இவர் எடுத்து சொல்கிறார். மத்வாச்சாரியார் சொன்னதை இவர் விளக்குறார். ஜீவேஷ பேதம் அது என்னது? ஜீவ ஜட பேதம், எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று டிஃபரன்ஸ் அப்படின்னு அந்த பேதங்களை நமக்கு கற்பிக்கிறார். குணபூர்த்தி, இறைவன் குணபூர்த்தி உடையவன், அதாவது குணங்களுக்கெல்லாம் கடந்தவன்.
நாம் சத்துவகுணம், ரஜ ராட்சச குணம், தாமச குணம்ங்கிறோம். இந்த மாதிரி குணங்கள்லாம் இறைவனுக்கு கிடையாது. அதெல்லாம் கடந்தவன், குணங்கள் குணபூர்த்தியானவன், குண நிறைவானவன், குணபூர்ணனானவன். அப்படிப்பட்ட குணபூர்த்தியை விளக்கிறார். அது ஒரு முதலை. ஜெகத் சத்தியம்ங்கிறத விளக்கிறார். அதாவது இந்த உலகம் உண்மையானது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கிறோம், பாவ புண்ணியங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். அப்போ உலகம்ங்கிறது சத்தியமானது, நிஜமானதுங்கிறார். அது நீச்ச உச்ச பாவங்கள், அது தாரதமிய வரிசை. அது இறைவனுக்கும் தாரதம் தாரதமியம், அரக்கர்களுக்கும் தாம தாரதமியம், மனிதர்கள்லையும் தாரதமியம். தாரதமியம்னா என்னது? ப்ரொசீஜர். அந்த ப்ரொசீஜரை விளக்குறாரு. இப்படிப்பட்ட முதலைகள் என்ன பண்ணுதுன்னா, இதெல்லாம் ஒத்துக்காத துர்வாதிகள்னு சொல்லக்கூடிய ஆடுகள், அதாவது துர்வாதிகள்னா வாதம், தவறான வாதம் செய்யக்கூடியவர்கள். இந்த இடத்துல ஆடுங்கிற வார்த்தை சமஸ்கிருதத்தில் எந்த இடத்துல வந்திருக்குன்னா, துர்வாதி ஜாபதி அஜா அஜபதி ஆடு, துர்வாதி ஜாபதி கிளைர் குரு ராகவேந்திர வாக்தேவதா சரிதமும் விமலீகரோத்து. விமலீகரோத்து என்றால் பாவனம் கொள்ளட்டும். இப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமிகளினுடைய சாஸ்திரத்தை படிப்பதன் மூலமாக நாம் மீண்டும் புத்துணர்வு பெறலாம், பாவனம் கொள்ளுதல், மீண்டும் புத்தெழுச்சி பெறலாம் அப்படிங்கிற அர்த்தத்திலே மிக அழகாக அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதையும் நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, முகநக்ர நக்ரகண, நக்ரகணன்னா முதலை கூட்டங்கள், அதாவது தீய எண்ணங்களுடையவர்களை முழுங்கக்கூடிய முதலை கூட்டம். இந்த இடத்துல முதலையை தவறாக எண்ணக்கூடாது. இந்த இடத்துல முதலை சாஸ்திர சம்மதமாக இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது, ராகவேந்திர சுவாமிகளுடைய அற்புதமான விளக்க உரைகள், சாஸ்திரங்கள் ஆகியவை முதலை. அந்த துர்வா ஜாபதிங்கிறத ஆடுகள்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல எது? துர்வாதிகள், அதாவது வாதத்தில் தவறான வாதம் புரியக்கூடியவர்கள், எதிர்மறை சிந்தனை உடையவர்கள், தீய எண்ணம் படைத்தவர்கள், தாமச குணமுடையவர்கள். இப்படிப்பட்டவர்களை விழுங்கக்கூடிய சாஸ்திரம் எது என்றால் ராகவேந்திர சுவாமிகளினுடைய சாஸ்திரங்கள் அப்படின்னு கங்கையையும் இவர இவரோட கருத்துகளையும் விஷயங்களையும் இணைச்சி மிக அற்புதமாக அப்பண்ணாச்சாரியார் எழுதி அருக்க அருளியிருக்கிறார்னா ராகவேந்திரருடைய அருள் தான் அவருக்கும் காரணம். அதை எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன்னா எனக்கும் ராகவேந்திர சுவாமிகளினுடைய அருள் தான். கேட்குறீங்கன்னா உங்களுக்கும் அவர் அருள் இருந்தால் மாத்திரம்தான் அதுவும் சாத்தியம். அப்படிங்கிறதால விமலீகரோத்து, எல்லோருக்கும் பாவனம் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி காசி, ஹரித்வார் முதலான இடங்களில் நிஜமான கங்கையை பிரவாகம் எடுப்பதை நீ நேரில் சென்று பார்க்கலாம். ஆனால் ராகவேந்திர சுவாமிகளுடைய வாக்கு கங்கை என்பது உலகம் முழுவதும் எல்லா இடத்திலும் பல்கி பரவி நிற்கிறது. அந்த வாக்கு கங்கையை நாமளும் நாமும் கூட அருந்தி அதில் குளித்து மூழ்கி ஏதோ கொஞ்சம் சிந்தனை செய்வோமாக. அடுத்தடுத்த பதிவுகளில் ஸ்லோகங்களினுடைய அடுத்தடுத்த விளக்கங்களை சொல்வதற்காக இறைவன் ஸ்ரீஹரி விஷ்ணுவும் குரு அருளும் நமக்கு அருளட்டும்னு பிரார்த்தனை பண்ணி முடிக்கிறோம். கிருஷ்ணார்ப்பணமஸ்து.